நமது சுற்றுப்புற தூய்மையாக்கல் பணிகளை அல்லும் பகலும் மேற்கொண்டு வரும் தூய்மைப் பணியாளர்கள் எதிர்கொள்ளும் துன்பங்களை நீக்கி அவர்களுடைய கண்ணியத்தை பேணிக் காக்கும் வகையில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்களின் தலைமையிலான தமிழ்நாடு அரசு பல்வேறு நலத்திட்டங்களை முன்னெடுத்துள்ளது.
Dravida Model ஆட்சியிலே தினந்தோறும் திட்டங்கள் என்பதுதான் என் திட்டம். முதல் திட்டம், மனிதர்களே கழிவுகளை அகற்றும் நிலைக்கு முற்றுப்புள்ளி வைக்க DICCI அமைப்போடு ஒப்பந்தம் என்று கையெழுத்தாகிறது.
நமது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் முன்னேற்ற சிந்தனையை செயலாக்கத்திற்கு கொண்டு வரும் நோக்கத்துடன் தமிழ்நாடு அரசு DICCI உடனான புரிந்துணர்வு ஒப்பந்தத்தின் மூலம் தூய்மை பணியாளர்களுக்கு நவீன ஜெட்டிங் கம் கிராபிங் இயந்திரங்களை வழங்கி அவர்கள் கழிவுநீர் பராமரிப்பு பணிகளை பாதுகாப்புடன் செய்திடவும் அவர்களை தூய்மை தொழில் முனைவோராக மாற்றும் வகையில் ஆக்கப்பூர்வமான முயற்சிகளை மேற்கொண்டது. சென்னை குடிநீர் வாரியம் ஒருங்கிணைந்த முகமையாக செயல்பட்டு பெருநகர சென்னை பகுதிகள், பிற மாநகராட்சிகள், நகராட்சி மற்றும் பேரூராட்சி பகுதிகளில் கழிவுநீர் குழாய் சார்ந்த பணிகளை மேற்கொள்ள ஜெட்டிங் கம் கிராபிங் இயந்திரங்களை இறந்த தூய்மை பணியாளர்களின் வாரிசுகளுக்கும் முக்கிய தூய்மை பணியாளர்கள், ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர்களுக்கு வழங்கி அவர்களைக் கொண்டே அதனை இயக்கிட, நிர்வாகித்திட அனைத்து நடவடிக்கைகளையும் மேற்கொண்டது. இதனால் நம் தூய்மை காவலர்கள் தலை நிமிர்ந்து கம்பீரத்துடன் தங்கள் வாழ்வு பயணத்தை தொடர்ந்திடும் நிலை உருவாக்கப்பட்டுள்ளது. அதன்படி குறு, சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறையின் மூலம் அண்ணல் அம்பேத்கர் முன்னோடிகள் திட்டத்தின் கீழ் சிறப்பு நிகழ்வாக ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர்களுக்கு 50 விழுக்காடு மானியத்துடனும் இதர பிரிவினருக்கு புதிய தொழில் முனைவோர் திட்டத்தின் கீழ் 40 விழுக்காடு மானியத்துடன் நவீன கழிவுநீர் அகற்று ஊர்திக்கான கடன் உதவி மற்றும் மானியம் 213 நபர்களுக்கு வழங்கப்பட்டது. இந்த தூய்மை பணியாளர்களுக்கு நவீன இயந்திரங்களை இயக்கும் முறைகள் கற்றுத்தரப்பட்டு அவர்களின் பாதுகாப்பான பணிச்சூழல் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் ஒன்றிய, மாநில அரசுகளின் திட்ட பயன்கள் அவர்களுக்கு கிடைப்பதும் உறுதி செய்யப்பட்டது. இந்த தனித்துவம் மிக்க திட்டத்தின் முதல் கட்டமாக 100 நவீன கழிவுநீர் அகற்று ஊர்திகள் இன்று நமது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் பொற்கரங்களால் பயனாளிகளுக்கு வழங்கப்படவுள்ளது.
என் பேர் விக்னேஷ், நான் எப்படிருந்து வரேன். இப்போ இந்த வண்டி கொடுக்கறதுக்கு முன்னாடி நான் இப்போ சாதாரணமாக ஃபீல்டு ஒர்க்கர் தான். இப்போ வண்டி கொடுத்தனால நான் ஒரு ஓனர் மாரி தன்மை அடைகிறேன். அதான் 4 பேர் எதில் அசிங்கம் இல்லாமல் நல்லா கௌரவமாக நானும் ஒரு முதலாளி சொல்லலாம்.
சார், என் பேர் ஜோசப். நான் வேசார்பாடியில் வீடு இருக்கேன். இப்போ வந்து எனக்கு வண்டி என் பேர் மேலே கொடுக்கறதுனால என்னுடைய குடும்ப கஷ்டமும் என் பொண்டாட்டி பிள்ளைங்க நல்ல மாதிரியாக பார்த்துப்பேன்ட்டு நான் நம்புகிறேன்.
என் கஷ்டம்லாம் தீர்ந்துடும்னு நினைக்கிறேன் நான்.
என் பேர் ஸ்ரீதர். இன்னைக்கு டிசம்பர் 6ஆம் தேதி எங்களுக்கு விடிவு காலம் பிறக்குது. அண்ணல் அம்பேத்கர் நினைவு நாளில் எங்களுக்கு ஜெட்ராடிங் வண்டி வாங்கி கொடுத்துருக்காங்க. இப்போ நானும் ஒரு முதலாளியான்ற சந்தோஷத்தில் இருக்கேன். என் பிள்ளைங்களை நல்லா படிக்க வைப்பேன். என்னோட வாழ்வாதாரம் இன்னும் மென்மேலும் வளர்கிறதுக்கு தமிழக முதல்வர் ரொம்ப இது பண்ணியிருக்காங்க. அதனால தமிழக முதல்வருக்கு நன்றி.
என்னோட பேர் ஆனந்தராஜ். இதுக்கு முன்னாடி வந்து நான் சில்ட்டு வண்டி டிரைவராக இருந்தேன். இப்போ வந்து டிசம்பர் 6ஆம் தேதி அம்பேத்கர் நினைவு நாள் அன்று எங்களுக்கு எல்லாருக்கும் வந்து ஜெட்டாடு கொடுக்குறாங்க. இந்த ஜெட்டாடு மூலமாக அடைப்பு இருக்கிறதுக்கு எங்களுக்கு வசதியாக இருக்கும். தொழில் முனைவோர் திட்டத்தின் மூலமாக வந்து தொழிலாளியாக இருந்த எங்களை வந்து முதலாளியாக ஆக்குறாங்க. இந்த வாய்ப்பு கொடுத்த தமிழ்நாடு முதலமைச்சருக்கு மிக்க நன்றி.
மேலும் இந்த தூய்மை பணியாளர்களின் நிரந்தர மாதாந்திர வருமானத்திற்கான வழிகளை ஆராய்ந்து அவர்களுக்கு பொருளாதார வலிமை அளிக்கத்தக்க வகையில் சென்னை குடிநீர் வாரியத்தின் சார்பில் இயக்குதல் மற்றும் பராமரிப்பு பணிகளை 7 வருடங்கள் மேற்கொள்வதற்காக ரூபாய் 500 கோடியே 24 லட்சம் மதிப்பிலான ஒப்பந்தம் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. இதனால் நம் தூய்மை காவலர்கள் சிறந்து விளங்கும் தொழில் முனைவோராக பரிமாணம் பெறும் சூழல் உருவாக்கப்பட்டுள்ளது.
எனது லட்சியம் என்பது வளமான தமிழ்நாடு, வலிமையான தமிழ்நாடு, வறுமை ஒழிந்த தமிழ்நாடு, சமத்துவ தமிழ்நாடு, சுயமரியாதை தமிழ்நாடு.
நமது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் அற்புதத்தை நிகழ்த்தும் இந்த பொன்னான திட்டத்தின் மூலம் நமது தூய்மை பணியாளர்கள் வாழ்வில் புத்தொளி பரவியதுடன் அவர்கள் தம் குடும்பத்தாரின் வாழ்வியலும் மேம்பாடு காண்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது.